அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக இந்த மாதத்தின் முதல் நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளில் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14வது அதிகாரம் 2வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, தங்களை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள் என்று. அருமையானவர்களே, இந்த மாதம், இந்த 4வது மாதம் ஆளுகையின் மாதம். யார் ஆளுகை செய்வார்கள்? ஜெயித்தவர்கள், வெற்றி அடைந்தவர்கள் தான் ஆளுகை செய்ய முடியும். அப்போ எந்த விஷயத்தில் நாம் ஆளுகை செய்ய போகிறோம்? எந்த விஷயத்தில் நாம் அடிமைகளாக இருந்தோமோ, ஏதோ ஒரு சக்தியினால் நாம் அடிமைத்தனத்துக்கு உள்ளாக்கப்பட்டோமோ, எழும்ப முடியாதபடி பல விதங்களிலே கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவமானங்களையும் நிந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டோமோ, அப்படிப்பட்ட அடிமைத்தனத்தின் நுகத்திலிருந்து நாம் ஜெயம் பெற்றோராய் எழும்புகிற ஒரு மாதம். அதோடு மட்டுமல்ல, எழும்புவதோடு மட்டுமல்ல, நாம் இனி ஆளுகை செய்கின்ற இடத்துல இருக்கிறோம். அப்போ எந்தெந்த காரியங்களுக்கெல்லாம் நாம் அடிமைத்தனத்துக்குள்ளாக்கப்பட்டோமோ அந்த காரியத்தில் நம்மை அடிமைப்படுத்தின விஷயங்களின் மீது நம்முடைய ஆளுகை வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. ஒருவேளை சில தீராத வியாதியை போல சில வியாதிகள் உங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கலாம். இனி நீங்கள் சுகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் சுகமாக்கக்கூடியவர்களாக நீங்கள் எழும்பப் போகிறீர்கள். கடன் வாங்கினவர்களாக இருந்து அடிமைத்தனத்துக்குள்ளானீங்க, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாகி 4 பேருக்கு கடன் கொடுக்கிறவர்களாக மாறுகிற ஒரு மாதம் இந்த மாதம். இப்படி எந்தெந்த விதத்திலெல்லாம் நாம் சறுக்கி விழுந்து எழும்ப முடியாதபடி அடிமைத்தனத்துக்குள்ளாக்கப்பட்டோமோ அவை எல்லாவற்றிலிருந்து விடுதலை ஆனதோடு மட்டுமல்லாமல் மற்றவங்களுக்கும் விடுதலை கொடுக்கிற ஒரு இடத்துல கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த 4வது மாதம் ஆளுகை செய்யக்கூடியதான மாதமாக அமைகிறது. ஆகவே நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஆளுகை செய்கிறவர்கள் மகிழ்ச்சியோடு, கம்பீரத்தோடு, தைரியத்தோடு எழும்புவார்கள். அதே போல இந்த 3 மாதமும் உயிரோடு காத்த அந்த தெய்வத்தினுடைய கிருபையினால நீங்கள் எழும்புவீர்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள், அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாகவே இருப்பீர்கள். கவலைப்படாதீர்கள். இதுவரை பார்த்திராத ஒரு புதிய எல்லைக்குள்ள இந்த 4வது மாதத்தில் கர்த்தர் நம்மை அழைத்து செல்வார். புதிய புதிய அனுபவம் நமக்கு வரும். இதுவரை கிடைத்திராத புதிய செய்திகளும் அந்த செய்தியின் மூலமாக வரக்கூடிய ஆசீர்வாதங்களையும் இந்த 4வது மாதத்தில் நாம் பார்க்க போகிறோம். ஆகவே இந்த மாதம் ஆளுகை செய்கிற மாதம், அடிமைத்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்ததான மாதம். ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நமக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நமக்காக காத்திருக்கிறது. இதை நாம் அனுபவிப்போம். அதன் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமம் நம் வாழ்விலே மகிமைப்படுவர்.
நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. இந்த புதிய மாதத்தை எங்களுக்கு ஈவாய் கொடுத்தீர், இம்மட்டும் காத்தீர், நன்றி. இந்த மாதத்தில் எங்களை ஆளுகை செய்கிற இடத்துல வைத்திருக்கிறீர். ஆமாண்டவரே, எந்த விதத்திலும் நாங்கள் இனி அடிமைகள் அல்ல, நாங்கள் ஆள பிறந்தவர்களாக இந்த மாதத்தில் எங்களை விளங்க செய்ய போகிற தயவுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய ஆமாண்டவர் அடிமைத்தனத்தின் நுகங்கள் முறிக்கப்படட்டும். விடுதலை சுவாச காற்றை ஆண்டவரே சுவாசிக்கட்டும். நன்மையும் கிருபையும் இந்த மாதத்தில் ஆண்டவரே அவங்க வாழ்வுகளை தொடரட்டும். இதுவரை பார்த்திராத ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை, வாழ்வை அனுபவிப்பார்களாக. ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. அருமையானவர்களே, எனக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதே ஏப்ரல் 1ஆம் தேதி தான் நான் ஆண்டவருடைய ஊழியத்தை முதன் முதலாக முழு நேர ஊழியத்தை செய்வதற்காக புறப்பட்டு வந்தேன். இன்று வரை கிட்டத்தட்ட 28 ஆண்டு காலம் என்னை ஆண்டவர் ஊழியத்தின் பாதையில் நடத்தி வருகிறார். எனக்காக, என் குடும்பத்துக்காக, ஊழியத்திற்காக, சபைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நன்றி.